الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال نبينا وحبيبنا سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين لا نبي بعدي، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை கண்மணி ரசூலுல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபீன்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் நல்லுள்ளங்கள், நமது ஆசிரிய பெருமக்கள், உஸ்தாதுமார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வசந்த மாளிகையாம் வசந்தத்தின் பிறப்பிடமாய் ரபியுல் அவ்வல் என்கின்ற இந்த மாதத்தை தழுவியிருக்கிறோம். ரபியுல் அவ்வல் பிறை ஒன்றிலே அல்லாஹ் நம்மை ஹயாத்தாக ஆக்கி அந்த பூமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உதய தினத்தை சந்திக்கிற நல்ல பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். உலகத்தில் அல்லாஹ் ஒரு படைப்பை படைக்காவிட்டால் எந்த படைப்பையும் படைக்க மாட்டேன் என்ற கொள்கை உறுதியை அல்லாஹ் வெளிப்படுத்திய உன்னதமான ஒரு படைப்பு யார் என்றால் நமது உயிரினும் மேலானர் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். குர்ஆனிலும் சரி, ஹதீஸ்களிலும் சரி, பல்வேறு இடங்களில் சிறப்பான ஒரு படைப்பு என்பதை அல்லாஹ் குறிப்பிட்டிருப்பதும், தங்களை பற்றிய விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதும் ஆச்சரியத்திலும் ஆச்சரியத்தை நமக்கு தரும். ஒரு மனிதனிடம் இருந்து தனிப்பட்ட குணங்கள் என்று இல்லாமல் மகத்தான குணங்கள் வெளிப்படுவதை பார்க்க முடியும் என்றால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து பார்க்க முடியும். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில வார்த்தைகளை பயன்படுத்துவான். அந்த வார்த்தை என்பது அவனுடைய கோபத்தின் அளவை அது காட்டும், அவனுடைய அன்பின் அளவை அது காட்டும், அவனுடைய மகத்துவத்தின் அளவை அது காட்டும். அதில் தான் ரஹீம் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ரஹ்மான் என்கின்ற வார்த்தையை இரக்கத்திற்கும் கருணைக்கும் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். கடுமைக்கு இறைவன் பயன்படுத்துகிற வார்த்தை ஷதீத் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். மகத்தானது என்று அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை அதீம் என்று அல்லாஹ் பயன்படுத்துகிறான். இதற்கு மேல் ஒரு வார்த்தை என்பதை சொல்லிவிட முடியாது. அந்த வார்த்தையை அல்லாஹ் எங்கு கொடுக்கிறான் தெரியுமா? கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்திற்கு அல்லாஹ் கொடுக்கிறான். வ இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே, நீங்கள் ஒரு மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர்கள். சில குணம் இருக்கும் இல்லையா? யாராவது நமக்கு ஏதாவது செய்யும் பொழுது நாம் ஒரு உபகாரம் செய்வோம். யாராவது நமக்கு ஒரு உதவி செய்கிறார்கள், நாம் அவர்களுக்கு உபகாரம் செய்வோம். அந்த குணத்திற்கு பேரு ஹுஸ்ன் என்று சொல்வார்கள், நற்குணம் என்று சொல்வார்கள். கரீம்னு ஒரு குணம் இருக்கு. அது என்னன்னா, நாம் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்து நாம் உதவி செய்து கொண்டே இருப்போம். சங்கையான குணம் என்று சொல்வார்கள். இவருக்கு யாரும் எது செய்திருக்க மாட்டார். ஆனால் இவர் போகிற வழி எல்லாம் இவர் எல்லாருக்கும் கொடுப்பார். ஏதாவது யாருக்காவது சிரமம் என்றால் போய் நிற்பார். எந்த நேரத்தில் கஷ்ட நிலையில் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் போய் நின்று வருவார். இதற்கு பேர் ஹுஸ்னுன் கரீம். இந்த ரெண்டு குணத்தில் இந்த மனிதன் விளையாடி கொண்டே இருப்பான். ஒன்னு குடும்பத்திற்கு உதவி செய்து கொண்டே இருப்பான், இல்லை சமூகத்திற்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். இந்த ரெண்டுக்கு மத்தியில் வேறு ஒரு கேட்டகரி என்பது வராது. இங்கு அல்லாஹ் சொல்கிற இன்னொரு குணம் என்பதுதான் ஹுஸ்னுன் அதீம். இது ஹசன் மாதிரி கிடையாது, கரீம் மாதிரி கிடையாது. அதீம் என்றால் மகத்தானது. என்ன தெரியுமா? இவருக்கு உதவி செய்ய மாட்டான், இவரோடு இருப்பவரையும் கொல்லுவான், இவரையும் கொல்ல வேண்டும் என்று நினைப்பான், ஆனாலும் போய் உதவி செய்வார். அதுதான் நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உபகாரம் செய்வதற்கல்ல, அல்லது உபகாரம் செய்ய வேண்டும் என்ற கருணை குணம் என்பது மட்டுமல்ல, தனக்கு உபத்திரம் செய்பவர்களுக்கும் உதவி செய்கிற நற்குணத்தை மகத்தானதாக பெற்றவர்கள் தான் பூமேனி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபத்ஹ் மக்காவிற்கு முன்னால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிந்தாவை பார்த்து சொன்ன வார்த்தை, இதே போன்று ஹம்சாவினுடைய கொலைக்கு எழுபது பேரை நான் கொல்லுவேன் என்று சொன்னார்கள். ஆத்திரம், கோபம். தன் சகோதரர், தனது சிறிய தந்தை, தன் உறவு, சுக்குநூறாக உறுப்புகளை பிதைத்து மனித உறுப்பு என்று கூட பார்க்காமல் அந்த பெண்மணி கோரத்தாண்டவம் ஆடிய அந்த சம்பவம் நம் நினைவில் இன்னும் இருக்கிறது. ரசூலும் ரசூலினுடைய தோழர்களும் இதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஹம்சாவினுடைய ஈர துண்டை எடுத்து ஒரு பெண்மணி வாயில் கடித்து காட்டுவாள், பார் நான் எப்படி கடிக்கிறேன் என்று. அதையும் கூட மன்னித்தார்களே நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹிந்தாவை பார்த்து சொன்னார்கள், பரவாயில்லை, நீ இஸ்லாத்திற்கு வந்துவிடு, பரவாயில்லை, ஆனால் என் முன்னால் இனி வர வேண்டாம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு அந்த நினைவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு இஸ்லாத்திற்காக, ஒரு ஒரு தனி மனிதனுடைய இஸ்லாம் என்பது அல்ல, கோரத்தாண்டவம் ஆடிய எதிரிகளினுடைய ஒரு இஸ்லாத்திற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய முழு கோபத்தையும் விட்டு விட்டு தியாகம் செய்தவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெறுமென முஸ்லிம்கள் தூக்கி வைத்து பாடக்கூடிய போற்றப்படக்கூடிய தலைவர் அல்ல கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முழு மனித சமுதாயமே, குர்ஆன் சொல்லுகிறது, முழு மனித சமுதாயமே பேச வேண்டும். முழு மனித சமுதாயத்திற்கே இப்படி ஒரு மனிதன். சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களோட பற்றிய செய்திகளை ஹதீஸ் தொகுக்கும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நபி பட்டம் என்பது உங்களுக்கு எப்பொழுது அல்லாஹ் நபி பட்டத்தை உருவாக்கி கொடுத்தார்? நாம நினைக்கிற மாதிரி நுபுவத்து என்பது நாற்பது வயதில் அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் நபியினுடைய நபி பட்டத்தை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருப்பது எப்பொழுது என்று கேட்டார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மதா குந்த நபியன், நீங்கள் நான் எப்பொழுது நபி என்று கேட்டதற்கு, குந்து நபியன் வ ஆதம பைனல் மாஇ வத்தீன், நான் எப்போ நபியானன்னு சொன்னா மண்ணையும் அந்த மண்ணிற்கு தேவையான தண்ணீரையும் அல்லாஹ் ஊற்றி குழைப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ் என்னை ஆதமை படைப்பதற்கு முன்னாலேயே நபியாக ஆக்கிவிட்டான் என்று சொன்னார்கள். அந்த ஹதீஸினுடைய இன்னொரு வார்த்தை வருகிறது, குந்து நபியன் வ ஆதம பைனர் ரூஹி வல் ஜஸத், அந்த தண்ணீரும் அந்த மண்ணும் கலந்து குழப்பி ஒரு உருவத்தை அல்லாஹ் உருவாக்கி அந்த உடம்பிற்குள் அல்லாஹ் தனது ரூஹை கொடுப்பதற்கு முன்னால் என்னை அல்லாஹ் நபியாக அனுப்பி வைத்தான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பின்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்து, நம்மளுடைய ஆதிபிதா ஆதமிடம் இருந்து கியாமத் நாள் வரைக்கும் நபிமார்கள், ரசூல்மார்கள், அவுலியாக்கள், ஃபுகஹாக்கள், அயிம்மாக்கள், ஹுகமாக்கள், குப்பாக்கள், ஹுஜ்ஜாஜிகள், ஹாஃபிலுகள், உலமாக்கள் யாராக இருந்தாலும் யாருக்கு கீழ்தான் அவர்கள் வர வேண்டும். ஹைருல் பஷர் பஅதல் அம்பியா, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே தான் வர வேண்டும். அவர்களுக்கு கீழே தான் அவர்களை நாம் கண் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் நம்மளுடைய படைப்பை அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மகத்தானவர்கள் பூமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் வந்து கேட்கப்பட்டது. NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் போன்று கேட்பார்கள், ஜிப்ரீல் உங்களுடைய வயது என்ன என்று கேட்டார்கள். சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், உங்களை போன்றெல்லாம் எங்களுக்கு நாட்களோ வருடங்களோ மாதங்கள் என்ற கணக்கெல்லாம் கிடையாது. எனக்கு அப்படி ஒரு கணக்கை அல்லாஹ் எனக்கு கற்பிக்கவும் இல்லை. நான் எப்படி என் வயதை சொன்னால் உங்களுக்கு புரியும் என்பதை என்னால் விளங்க முடியவில்லை. ஆனால் சில அடையாளங்களை சொல்லுகிறேன், அதை வைத்து என் வயதை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்கள், நான் கேட்கிறேன். எழுபத்தி ஐயாயிரம் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு நட்சத்திரம் ஒன்று விண்ணிலே தோன்றும், இறைவன் படைத்ததிலிருந்து. அது எழுபத்தி ஐயாயிரம் ஆண்டுக்கு ஒரு முறைத்தான் விண்ணில் அந்த நட்சத்திரம் மின்னும். அடுத்து அந்த நட்சத்திரம் மறைந்து அடுத்து எழுபத்தி ஐயாயிரம் ஆண்டுக்கு பிறகுதான் அது வரும். அந்த நட்சத்திரத்தை நபியை நான் எழுபத்தி ஐயாயிரம் தடவை பார்த்திருக்கிறேன் என்றார்கள் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். அந்த நட்சத்திரத்தை எழுபத்தி ஐயாயிரம் முறை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள். வந்த ஜிப்ரீல் பெருமானாரிடம் வந்து நின்று, யா ரசூலல்லாஹ், உங்களை படைத்த நூறு ஒன்று இருக்குமே, அதனுடைய ஆயுளை எனக்கு நீங்கள் சொல்லித் தாருங்களேன் என்று கேட்டார்கள். நான் வந்தவர் வெறும் என்னை பற்றிய தகவலோடு செல்லக்கூடாது, உங்களை பற்றிய தகவல்களையும் நான் மாணவர்களுக்கு சொல்ல வேண்டுமே, உங்களுடைய வயது என்ன என்று கேட்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக பேசுவார்கள் இல்லையா, ஆனால் நிறைந்த அர்த்தத்தை தரும் இல்லையா. பெருமானார் சொன்னார்கள், ஜிப்ரீலே, அந்த எழுபத்தையாயிரம் முறையும் நீங்கள் பார்த்த நட்சத்திரம் என்னுடைய ஆயுள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் என் வயது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னை இறைவன் படைத்த நூறின் ஆண்டு என்று சொன்னார்கள். ரசூலின் நூரை கொண்டுதான் மனிதனை அல்ல, பிரபஞ்சத்தையே அல்லாஹ் படைக்கிறான், பிரபஞ்சத்தையே படைக்கிறான். இதற்கு ஒரு அத்தாட்சியை சொல்லட்டுமா? சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரூஹுலை கொடுத்து மீண்டும் உயிர்ப்பிப்பார். அஸ்அலுக பிஹக்கின் அன் தக்ஃபிருலி. இந்த ஹதீஸை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயில் இருந்து ரிவாயத்து செய்யப்படுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். துன்யாவிலே, மறுமையில அங்க போய் யாரும் நமக்கான இஸ்திக்ஃபார் நாம செய்ய முடியாது. யாரை தான் நம்ம அட்ரஸ் காட்டணும்? சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டணும். இறைவா, நீ என் மீது கருணை காட்ட வேண்டும் என்றால் அஸ்அலுக பிஹக்கி முஹம்மதின் அன் தக்ஃபிருலி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இறைவா என்னை நீ மக்ஃபிரத்தை, என்னை நீ மன்னித்தருள்வாயாக, உன்னுடைய முஹம்மதின் ஹக்கை கொண்டு என்னை நீ மன்னிப்பாயாக என்று துஆ செய்வார்கள். யா ஆதம் கைஃப அரஃப்த முஹம்மதன், ஆதமே முஹம்மதை நீங்கள் எப்படி அறிவீர்கள் என்று அல்லாஹ் கேட்பான். முஹம்மதை எப்படி அறிவீர்கள்? வலம் அஹ்லுகுஹு, நீங்கள் படைக்கும் பொழுது உங்களை போன்ற ஒரு படைப்பாக அவரை நான் படைக்காமல் இருக்க முஹம்மதை நீங்கள் எப்படி அறிவீர்கள் என்று அல்லாஹ் கேட்பான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் கேட்பான் இல்லையா? மர் ரப்புக் வமா நபியுக் வமா தீனுக் வமா உம்முக் வமா வமா அமலுக் வமா குர்ஆனுக் என்று கேட்கிற கேள்வியை போன்று சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கேட்பான். ஆதம் சொல்வார்கள், யா ரப்பி லஅன்னக லமா ஹலக்த பியதிக், நீ உன்னுடைய கையை கொண்டு என்னை நீ படைத்த அந்த நன்னாளிலே, வ நஃபக்து ஃபீய மின் ரூஹிக், உன் ரூஹிலிருந்து என்னுடைய உடம்பிலே நீ ரூஹை செலுத்தும் அந்த நன்னாளிலே, ரஃபஅது ரஅசி ஃபரஐது அலா கவாமில் அர்ஷி, என் தலையை உயர்த்தினேன். நான் உயர்த்திய பொழுது உன் அர்ஷினுடைய நிலையைத்தான் நான் பார்த்தேன், உன் அர்ஷை பார்த்தேன். ரூஹு கொடுத்த உடனே என் தலை உயர்ந்தது. நான் பார்த்த மானிலே என்னுடைய கண்ணில் பட்டது உன்னுடைய அர்ஷ். மக்தூபன் பிலா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அந்த அர்ஷை நான் பார்க்கும் பொழுது எனக்கு உயிர் கொடுத்த, எனக்கு உடல் கொடுத்த, என்னுடைய குதிபாடு கொண்ட இந்த அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை நான் அறிவேன். அதற்கு அருகாமையிலே அர்ஷிலே முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று பெயர் இடம்பெற்றிருப்பதை நான் கண்டறிந்தேன் யா அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு ஃபஅரஃப்து இன்னக லம் துலிஃப் இஸ்முக இல்லா அஹப்புல் ஹல்கி இலைக், நான் அப்ப விளங்கிட்டேன், உன்னுடைய பெயரோடு இன்னொரு பெயரை நீ சேர்த்து அர்ஷில எழுதியிருக்கிறாய் என்றால் அது உனக்கு தேவையான ஆக உயர்ந்த விருந்தாளியின் பெயரைத்தான் நீ எழுந்திருக்க வேண்டும். உன்னுடைய நேசர் என்பதை நான் அறிந்து கொண்டேன், அதில் தான் நான் விளங்கினேன். உன்னிடம் நான் கேட்கும் பொழுது அந்த பெயரையும் சேர்த்து நீ எப்படி அர்ஷில் எழுதி வைத்தாயோ அந்த பெயரோடு நான் உனக்கு துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டேன். எனவே அந்த பெயர் கொண்ட ஹக்கை கொண்டு இறைவா எனக்கு நீ மகஃபிரத்தை தருவாயாக என்று இறைவனிடம் பரிதாழ்த்து கொண்டு இருந்த சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து ரப்பு சொன்னான், சதக்த யா ஆதம், சதக்த யா ஆதம், உண்மை சொன்னாய் ஆதம் என்று சொன்னான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னான், வகத் கஃபர்து லக வலௌலா வலௌலா லமா ஹலக்குக, உன்னை நான் மன்னித்து விட்டேன் ஆதம் என்று அல்லாஹ் சொல்வான். அல்லாஹ் அந்த மகஃபிரத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹக்கை கொண்டு அல்லாஹ் நம்முடைய சிறு பெரும் பாவங்களை மறைத்து மன்னித்து தந்தருள் புரிவானாக. கியாமத்து நாளில் கண்ணியவான்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நம்முடைய பெற்றோர்களை அல்லாஹ் ஆக்குவானாக. அந்த ரசூலின் கரம் பிடித்து சொர்க்கத்தில் நுழையக்கூடிய நல்ல நசீபை அவர்களுக்கும் நமக்கும் நம் பின்வரும் சந்ததியர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. பெருமக்களே, சிறந்த ஒரு படைப்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திங்கட்கிழமை அவர்களுடைய பிறப்பு.
அவருடைய பிறப்பிற்கு என்ன கொண்டாட்டம் என்று கேட்கும் காதுகளிலே நான் சொல்லக்கூடிய தாழ்மையான வேண்டுகோள், இயலாவிட்டால் நகர்ந்து விடுங்கள். செய்பவர்களை குறை செய்துவிட்டு அவர்களுடைய ஹக்கிலும் உங்கள் பாவத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். வேண்டுகோளாகவே இதை சொல்லுகிறேன். அபு லஹபு கனவில் வருகிறார் என்று அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்வார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ரசூலினோடு சேர்ந்து இருந்த நீண்ட காலம் இருந்தவர்கள். குர்ஆனின் விளக்கத்தை அவ்வப்போது சரியாக துல்லியமாக சொல்பவர்கள். மார்க்க சட்டம் தீர்ச்சின்னம் பெறட்டும் என்று ரசூலின் துஆவை பெற்ற ஒரு நற்போதகர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. தாயிஃபிலே இன்றும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய மக்பரா துயில் கொண்டு இருப்பதை நாம் அறிவோம். பெருமக்களே, சிறந்த ஒரு மனிதர். என் கனவில் அபு லஹப் வருவார். அபு லஹப் வந்து நிற்கும் பொழுது சொல்லுவார், அல்லாஹ் எனக்கு நான் இருந்த என்னுடைய வாழ்க்கைக்கு எனக்கு அல்லாஹ் அதாபை கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்று அவர் சொல்வார். அந்த அதாப் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது, ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் எனக்கு அந்த அதாபை கொடுத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் ஒவ்வொரு காலங்களும் சுழற்றும் பொழுது எந்த திங்கட்கிழமையில் இந்த பூமான் உதயமானாரோ அந்த திங்கட்கிழமை மட்டும் எப்பொழுதும் உள்ள அதாப் எனக்கு வருவதில்லை. என் உடலில் இருந்தே அல்லாஹ் அந்த அதாபை லேசுப்படுத்துகிறான் அபூ லஹப் சொல்லுகிறார் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்வார்கள். ஏன் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்களா? சுவைபா என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமை பெண், பெருமானார் ரசூலுல்லாஹ் தன் குடும்பத்தை சார்ந்தவர்கள், அப்துல்லாவினுடைய மகன், சகோதரனுடைய மகன், அபூ தாலிபினுடைய சகோதரரின் மகன். இதனால் இவர் பிறந்தார், ஆண் பிள்ளை பிறந்தது ஆமினாவுக்கும் அப்துல்லாவிற்கும் பிறந்தது என்ற மகிழ்ச்சியை கேட்ட நான் அப்துல் முத்தலிபை போன்று நானும் என்னுடைய அடிமை சுவைபியாவை அந்த நன்னாளிலே அவர்களுக்காக நான் நன்றி செலுத்தி அடிமை விட்டேன், உரிமை விட்டேன், அடிமை பெண்ணை உரிமை விட்டேன். நன்றி செலுத்தி இறைவா இப்படி ஒரு குழந்தையை கொடுத்தாயா என்று நான் உரிமை விடும் பொழுது என்னுடைய ஆட்காட்டி விரலை இப்படி காண்பித்து உரிமை விட்டேன். இந்த அடிமை பெண் இவர்களுக்காக நான் உரிமை விடுகிறேன் என்று சொன்னேன். அந்த ஆட்காட்டி விரலிலிருந்து ஒரு திரவத்தை அல்லாஹ் உருவாக்குகிறான் என் மண்ணறையிலே, என் கபூரிலே. அந்த திரவம் என்னுடைய உடலில் எல்லாம் படுகிறது. அது படுகிற எல்லா இடத்திலும் அல்லாஹ் எனக்கு அதாபை கொடுப்பதே இல்லை என்கின்றார் அபு லஹப் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். அவர்கள் பிறந்ததற்காக நன்றி செலுத்தி இறைவனிடம் காணிக்கையிட்ட உரிமையிட்ட இந்த ஒரு விஷயம் காபிர்களுக்கு இறைவன் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை கொடுக்கிறான் என்றால், முஸ்லிம்களுக்கு நமக்கு தலைவர்களாக கொண்டிருக்கிற நமக்கு, ஈரக்குதல்களாக கொண்டிருக்கிற நமக்கு, உயிரினும் மேலாக தாயை விட, தந்தை விட, சொத்துக்களை விட, ஆசபாசங்களை விட, எல்லாத்தை விடவும் தியாகம் கொள்கிற நமக்கு அந்த ரசூலின் மீது நாம் கொள்கிற பேராற்றலுக்கும் பேரன்புக்கும் அல்லாஹ் என்ன கூலி தருவான் என்பதை யோசித்து பாருங்கள். நிரப்பமான கூலி அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அதனால தான் அல்லாமா பூசுரி ரஹமத்துல்லாஹி அலைஹி புர்தா ஷரீஃபிலே ஒரு அழகான ஒரு கவிதை எழுதுவார்கள். லவ்லாஹு லம் துஹ்ரிஜுத் துன்யா மினல் அதமி. உலகமே இல்லாமல் இருக்கும் பொழுது உலகத்தை உருவாக்க வேண்டும் என்று இல்லாத ஒன்றை கொண்டு வருவதற்கு நபியே உங்கள் படைப்பு இல்லாவிட்டால் இந்த உலகம் தோன்றிருக்குமோ என்று இமாம் பூசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். அல்லாமா ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, ரசூலுக்கு முன்னால் கவிதையை பாடக்கூடிய ஆளுமை பெற்ற ஒரு சஹாபி, பலாகத்திலே ஃபசீஹத்திலே இலக்கத்திலும் இலக்கியத்திலும் தேர்ச்சி பெற்ற அற்புதமான முத்தாய்வு பெற்ற சஹாபி ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அழகான கவிதை பாடுவார்கள். வஹஸின் மின்க லம் தரா கத்து ஐனி, நபியே இதுவரைக்கும் படைத்த படைப்பில் என் கண்ணில் பட்ட ஆக பிரம்மாண்ட அழகு உங்களை விட எந்த அழகும் என் கண்ணில் பட்டதில்லை நபியே. வ அஜ்மல மின்க லம் தலிதுன் நிசா, இதுவரைக்கும் பெற்ற குழந்தையில் எந்த தாயும் இதைவிட ஒரு அழகான குழந்தையை பெற்றவும் முடியாதே நபியே என்று ஹசான் இப்னு சாபித் சொல்லுவார். ஹுலிக்த முபர்ரஅன் குல்ல ஐபின், ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் பொழுது அது அதனுடைய குறைகள் ஏதேனும் ஒன்றோடு பிறக்கலாம் அல்லது பிறக்காமல் போகலாம். எந்த குறையும் இல்லாமல் பிறந்த ஒற்றை குழந்தை முஹம்மதே, அது நீங்கள் தான் ஹசான் என்று சொல்வார்கள். அந்த அந்த கவிதையினுடைய கடைசியில ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி அந்த வார்த்தையை எப்படி முடிப்பார்கள் தெரியுமா? கஅன்னக ஹுலிக்த கமா தஷா. ஒரு குழந்தை பிறக்குதுன்னா தாய் என்னை போன்று இருக்க வேண்டும், தாய்க்கு கணவன் மீது அன்பு இருந்தால் என் கணவனை போன்று இருக்க வேண்டும், கணவன் என் தந்தையை போன்று இருக்க வேண்டும், மகன் பேத்தியை போன்று இருக்க வேண்டும், பேரனை போன்று இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் ஆசைப்படுவோம். எந்த குழந்தையும் நான் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படாது. அந்த ஹசான் இப்னு சாபித் சொல்றார்கள், நபியே நீங்கள் பெறும் பொழுது நீங்கள் எப்படி ஆக வேண்டும் என்று நினைத்தீர்களோ, நீங்கள் எவ்வளவு அழகாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ, அப்படியே தான் அல்லாஹ் உங்களை படைத்தான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அப்படித்தான் உங்களை படைத்தான். அதனாலதான் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கடைசி தருணத்தில ரசூலினுடைய துயிலின் பொழுது துயில்ந்து விட்டார்கள். வஃபாத் ஆகிவிட்ட நிலையில் ஒவ்வொருவரும் வருகிறார்கள். ரசூலின் நெற்றியின் மீது முதல் முத்தம் கொடுத்தவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. வஃபாத்தின் பொழுது மையத்திற்கு முன்னால் வந்து நெற்றியில் முத்தம், திப்த ஹய்யம் வ மையிதா. நபியே, ஹயாத்தோடு இருக்கும் பொழுது என்ன நறுமணம் உங்களுடைய முகத்தில் இருந்து வந்ததோ அதே நறுமணம் நீங்கள் மையத்தான பிறகும் வருகிறது நாயகமே என்று சொன்னார்கள். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌத்தாகவில்லை, ஹயாத்தோடு இருக்கிறார்கள். அந்த நறுமணம் இன்னும் வருகிறது. எனவே நாம் சலாத்தும் சலாமும் சொல்லும் பொழுது இன்னும் அதற்கான பதில் நமக்கு வரும். அந்த நறுமணம் எப்பொழுதும் அழியாது. அந்த நறுமணத்தின் நிழலாய் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் அல்லாஹ் அந்த சொர்க்கத்திலேயே அவர்கள் நறுமணத்தை சூழ்ந்து வைத்திருக்கிறார் பெருமக்கள். எனவே வாழும் காலம் எல்லாம் ரசூலின் மீது பேரன்பு கொண்டு அந்த ரசூலினுடைய காரியங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தி சுன்னத்தான விஷயங்களில் பேணுதலாக நாம் கடைபிடிப்போம் இன்ஷா அல்லாஹ். சுன்னத்து தானே என்ற வார்த்தையை தயவு செய்து இனி பயன்படுத்த வேண்டாம். சுன்னத்து தான் முக்கியம், சுன்னத்து தானே என்பதல்ல. தொப்பி சுன்னத்து தானே, தாடி சுன்னத்து தானே, மிஸ்வாக் சுன்னத்து தானே, என்ன தானே? முஸ்லிம் சமுதாயத்திற்கு எங்கே இருக்கிறது தானே? சுன்னத்து தான் பெருமக்கள் முக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயம், கடினமானது லேசானது. இந்த ரெண்டுல எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் லேசானதை தேர்ந்தெடுப்பார்கள், லேசானதை தேர்ந்தெடுப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க இல்லையா, அதனாலதான் மிஸ்வாக்க கூட என் சமூக சமுதாயத்திற்கு நான் ஃபர்லாக ஆக்கவில்லைன்னாங்க. நல்லா யோசிக்கணும். அப்படி ஆக்கி இருந்தா நம்ம எல்லா கையிலும் ஒரு கொம்பு இருந்திருக்கும். நம்ம எல்லார் கையிலும் இன்னைக்கு மிஸ்வாக்கோட தான் உள்ள வந்திருப்போம். ஆனா என்ன ஆயிருச்சு? லேச விரும்பின பெருமானார் நம்ம அது ரொம்ப லேசாகவே நினைச்சு விட்டோம். நமக்கு சிரமம் வரக்கூடாது என்று நினைக்கிறார்களே தவிர அது சிரமமானது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கவில்லை. பெருமக்களே, கேட்டபடி அமல் செய்கிற நல்ல நசீபை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.